நம்ம தீபாவளி ஃபண்டில் கொடுத்த உதயம் பருப்பு நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து இனிமேல் யூஸ் பண்ணாமல் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன்.
அப்பா, நீ ஸ்கிப்பிங்ல இருக்காத, அப்படியே அடி.
என்ன பண்ண போற?
வா.
laddu என்ன ஆச்சு?
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
ஃபேமிலிஸே ஃபேமிலிஸே.
ஹாய், இப்போ வந்து நாளைக்கு laddu க்கு birthday க்கு காலையில் tiffen வந்து ஒரு 100லேருந்து 150 பேருக்கு வந்து ரெடி பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், காய்கறிலாம் வந்து எங்கள் அம்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க. எங்கள் அம்மாவோட ஸ்பான்சர்ஷிப் தான் இது காய்கறிலாம். ஸோ இதெல்லாம் 2 கட்டப்பை வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா சட்னிக்கு வந்து தேங்காய், 4 தேங்காய். ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து மாவுமே வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ மாவு தான் வந்து மிக்ஸ் பண்ணி மட்டும் வச்சிட போகிறோம் நம்ம நைட்டுக்கு. காலையில் சுடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இன்னொன்று என்னென்னா, உளுந்து எல்லாமே வந்து நம்ம PS ஸ்டோர்ஸில் கொடுத்த உதயம் உளுந்து தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நம்ம கம்பெனி ஐட்டம் தான். நிறைய வாட்டி வந்து நாங்கள் இது பிளான் பண்ணியிருக்கோம், நம்ம என்னென்ன பொருள் கொடுக்குறோமோ அதில் வந்து சமைச்சு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
பட் அது வந்து பண்ண முடியல. ஸோ இந்த வாட்டி அதுவுமே நான் சொல்லிடுறேன். உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா இது நாளைக்கு காலையில் வடை சுடுறதுக்காக 2 பாக்கெட் உளுந்து எடுத்து வச்சுருக்கோம். அப்புறமா சாம்பாருக்கு வந்து துவரம்பருப்பு, சட்னிக்கு வந்து உடச்சக்கடலை, சாம்பாரில் வந்து கொஞ்சம் சிறுபருப்புமே போட போகிறோம், ஏன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நான் செய்ய மாட்டேன், எங்கள் அம்மா தான் வந்து செய்வாங்க.
அட மலக்குறங்க.
ஸோ வெளியிலலாம் ஆர்டர் கொடுக்க மாட்டோம், நாங்களே வந்து எங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணி எல்லாருக்கும் வந்து நாங்களே கொடுப்போம்.
என்ன மனுஷன்?
இது இல்லாமல் கேசரி இருக்குது. கேசரியுமே வந்து நம்மளோட ருசிகா ரவையில தான் வந்து பண்ண போகிறோம். ஸோ அதுவே வந்து கிளிப்பிங்ஸ் வரும், பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்கு டேஸ்ட்டு அப்படின்றது நாங்கள் சொல்கிறோம். பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றது நீங்கள் சொல்லுங்க. ஓகே, மாவு வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். நான் கை கழுவிட்டு வந்துடுறேன். இப்போதான் சாப்பிட்டோம், அதனால பாத்திரம் இருக்கு, இன்னும் கழுவி முடிக்கல. இப்போ கழுவ மாட்டேன், காலையில தான் கழுவுவேன் இதெல்லாம். ஸோ எங்களுக்கு வந்து வருஷம் வருஷம் laddu க்கு birthday க்கு தான் எங்களால் செய்ய முடியுது. மோனிஷ் birthday க்கு வந்து எங்களால் செய்ய முடியல.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம்.
கரெக்டாக அவன் வந்து செப்டம்பர் மாதம் பிறந்துட்டான். ஸோ எங்களுக்கு அந்த டைம் தீபாவளி வரைக்கும் ரொம்ப ஹெவியாக இருக்கும், அதனால் அவருக்கு வந்து செய்ய முடியல. அதனால் laddu க்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியே வந்து பண்ணிவிடுவோம். போன வருஷம் வந்து ஒரு 100 பேருக்கு கொடுத்தோம். இந்த வாட்டி இன்னும் ஒரு 50 பேருக்கு சேர்த்து மொத்தம் ஒரு 150 பேருக்கு கொடுத்துடலாம். 4 இட்லி, ஒரு வடை, கொஞ்சம் கேசரி, சட்னி, சாம்பார். ஸோ அதுக்குமே வந்து பாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம்.
காலையில் எப்படியும் ஒரு 3 மணிக்கு எழுந்தாதான் கரெக்டாக இருக்கும் செய்யறதுக்கு. எங்கள் அம்மா வந்து தூங்கிட்டாங்க, டயர்டாக இருக்காங்க. எங்கள் அம்மா தூங்கிட்டாங்க காலையில் எழுந்திக்கிறதுக்காக. நானும் அவங்களை டிஸ்டர்ப் பண்ணல, விட்டுட்டேன். கொஞ்சம் என்னால் என்னென்ன வேலை பண்ண முடியுமோ பண்ணி வச்சிட்டேன்னா காலையில் அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறமா வந்து கேஸுமே வந்து எங்ககிட்ட இருக்குது, கேஸ் ஸ்டவ். ரொம்ப என்ன சொல்கிறது, கை வலிக்குது.
கெட்டியாக இருக்குது.
ஏன்னா இப்போதான் வந்து பேக்கிங்லாம் முடிச்சுட்டு இப்போதான் வந்தேன் நான். கரெக்டாக டைம் வந்து பார்த்தீங்கன்னா 10:30 ஆகுது. இப்போதான் சாப்பிட்டேன். சரி, சாப்பிட்டோன்னே அடுத்த வேலை வந்து பண்ணியாச்சு. எப்பவும் போல் எங்களோட 2 குட்டீஸுமே வந்து மேலே இருக்காங்க. அவங்க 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 வீட்டில் இருக்காங்க, அவங்க எங்கள் வீட்டில் இல்லை. இனிமேல் தான் அவங்க வருவாங்க. அவங்க டைம் முடிஞ்சோடனே வருவாங்க. மாவு வந்து நாங்கள் கடையில் தான் கொடுத்து அரைச்சோம். ஏன்னா என்கிட்ட வந்து இந்த குட்டி கிரைண்டர் தான் இருக்குது. இதில் வந்து ஒரு 2 கிலோ அரிசி வந்து மேக்ஸிமம் அரைக்க முடியும். அதுக்கு மேலே வந்து இதில் அரைக்க முடியாது. மிஷின் திடுதிப்புன்னு நின்று போச்சுன்னா எதுவும் பண்ண முடியாது. காலையில் வடைக்கு வந்து அந்த கிரைண்டர்லேயே வந்து அரைச்சிக்குவேன். ஸோ இது கடையில் குத்தி தான் வந்து இப்போதைக்கு அரைச்சிருக்கேன். அவங்க ரெகுலராக அரைக்கிற இடம் தான், நல்லா அரைச்சி கொடுப்பாங்க. உடனே வந்து எல்லாரும் யோசிப்பாங்க, இந்த இவ்வளோண்டு மாவுலையா 150 பேருக்கு இட்லி தர போறீங்க
வீடியோ எடுத்து மாவெல்லாம்.
மாமா நான் ஒண்ணு சொல்லட்டுமா? கேள்வி கேட்கறது ரொம்ப ஈஸி மாமா, பதில் சொல்றதுதான் கஷ்டம். சொல்லி பார்த்தாதான் தெரியும். உடனே
நம்ம கஸ்டமர்ல டாப்பு டக்கர் கஸ்டமர்லாம் இருக்கிறாங்களா, அவங்கெல்லாம் சுட்டுருவாங்க இதுலயே.
அப்படின்ட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்று மட்டும் இல்லை, இதில் வந்து கரெக்டாக 5 கிலோ அரிசி போட்டு கொடுத்தேன். அதே மாதிரி இதில் வந்து 5 கிலோ அரிசி போட்டு கொடுத்தேன். இந்த தூக்கு பார்த்தீங்களா, என்ன தூக்குன்னு தெரியுதா? இது வந்து நம்ம நாலாவது வருஷம் அந்த 180 ருபீஸ்ல கொடுத்த தூக்கு. அப்புறமா வந்து இது எல்லாரோட ஃபேவரட் இந்த ட்ரம்மு.
ஆமாம், அதை மறந்துட்டோமே.
இது வந்து எல்லாரோட ஃபேவரட் இந்த ட்ரம்மு தான். ஸோ இந்த ட்ரம் வந்து ஃபர்ஸ்ட் வருஷம் வந்து நான் எடுத்து வச்சிருந்த ட்ரம்மு இப்பதான் வந்து நான் யூஸ் பண்றதுக்காக இது எடுத்திருக்கேன்.
இப்போ இந்த இயர் பொங்கலுக்கு இந்த 200 ஸ்கீமில் வந்து போட்டிருக்கோம் இந்த ட்ரம்மு.
ஆமா,
அந்த ட்ரம்மு சைஸ் என்ன யாரோ ஒரு சிலர் கஸ்டமர் கேட்டிருக்கீங்க. இந்த பாருங்கள், இதுதான் அந்த ட்ரம்மு சைஸு.
இது எங்க அம்மாவை கேட்டா சொல்லுவாங்க. எங்க அம்மா எத்தனை இந்த ட்ரம்ல எத்தனை கிலோ அரிசிமா கொட்டலாம் நம்ம?
என்னன்னு 5 கிலோ இல்லை 18 கிலோ கொட்டலாம்.
பாத்துக்கோங்க. இப்போ நம்ம 180 ருபீஸ் ஸ்கீம்ல குடுக்குற ட்ரம்ல வந்து 15ல இருந்து ஒரு 18 கிலோ அரிசி வரைக்கும் நீங்க கொட்டி வச்சுக்கலாம். ஓகேவா?
இப்போ வந்து 180 இல்லை, 200 ரூவா மாற்றிட்டோம் மேடம்.
பொங்கலுக்கு வந்து 200 ரூபாய். அது வேற காம்போல. ஸோ பொங்கல்ல கொடுக்க போற ட்ரம்முமே வந்து இதே தான். ஸோ அதுக்கு வந்து 200 ரூபாய். ஆக்சுவலா வந்து இந்த மாவு கலக்கிறது நல்லா இருக்கு. நான் வந்து கை வலிக்கு, இது இப்படி இப்படி வலிக்கும் போது சூப்பரா இருக்கும்.
அதுதான் நானும் கேட்டேன். கமெண்ட்டில் கூட நீங்களும் கேளுங்க, வளையல் வஞ்சி அதுக்குள்ளே ஊந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு.
இது வரைக்கும் என் வளையல் பெட்ல கூட உடஞ்சது கிடையாது. மாவு கரைக்கும் போது உடைய போகுது.
கமெண்ட்டில் இருக்காங்கல்ல,
நிஜமா இது வரைக்கும் என் கைக்கு வளையல் வந்து உடஞ்சது கிடையாது. இந்த பசங்களை அடிக்கும் போது அப்படி இப்படிலாம் கூட உடஞ்சது கிடையாது. நானா எங்கன்னா எடுத்துட்டு போய்
இல்லைன்னா எதனா பசங்களை எதனா வச்சா தானே அது
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அப்படின்னா மட்டும்தான் வந்து அது மட்டும் தான் வந்து அப்பதான் வந்து உடையும்.
எருமாடு மாதிரி அடிக்கடி தான் வச்சுக்குவியே.
மற்றபடி வளையல் வந்து இது வரைக்கும் எனக்கு உடஞ்சது கிடையாது. அது வந்து எங்க அம்மாவோட இது. எங்க அம்மாவுமே அப்படிதான். எங்க அம்மா பாருங்க எவ்வளவு வளையல் போட்டிருக்காங்க கையில, சூப்பரா வளையல் போட்டிருக்காங்களே எங்க அம்மா. அதே மாதிரிதான் எங்க வீட்டுல எல்லாருமே கண்ணாடி வளையல் ப்ரிஃபர் பண்ணுவோம்.
மாவு கலக்கிட்டு கை கழுவிடுறாங்க, திரும்பி கையை விட்டுக்குவாங்க மாவில்.
ஆமா, ஃபுல்லா இருக்குல்ல கை ஃபுல்லா, அப்புறம் அது ஒழுவிட்டே இருக்கும், காஞ்சு போயிடும்.
இது
திருப்பி கலக்க தேவையில்லை, கொஞ்சம் மாவு தூக்கி ஊற்று.
மாவு மட்டும் தூக்கி ஊத்த போறோம் அதுல, அவ்வளவுதான்.
ஹைஜீனிக்காக எங்கன்னா பண்ணுறீங்களா?
ஏ இதுக்கு மேல ஹைஜீனிக்.
வயிற்று
நம்மளும் இதை தான் சாப்பிட போறோம்.
எல்லாரும் இதுதான் சாப்பிட போகிறாங்க.
போதுமாமா?
ம் ம்.
கரெக்டா கட்டுவிட்டா.
இப்போ வந்து மாவு கலக்கி வச்சாச்சு. அதனால வந்து இப்போ நாங்கள் அடுத்த வேலையா தேங்காய் வந்து வாங்கிட்டு வந்தோம்ல, ஸோ தேங்காய் வந்து உடச்சிட்டு இதை வந்து கட் பண்ணி வச்சிட போறோம். ஓகேவா?
உளுந்து ஒரு மணி என்ன ஆகுது?
அன்னைக்கு 12.
எங்க அம்மா என்ன திட்டினே இருப்பாங்க, ஏதாவது ஒரு வேலை சொல்லிட்டே இருப்பாங்க.
12ஆ?
ஏன் இப்படி பாக்குறாரு?
ஆமாம், நாங்கள் வந்ததே 10:30 தான்.
12. அம்மா இந்த ட்ரம்ல ஊற வச்சுட்டாமா?
டபரால ஊற வைம்மா. 2 கிலோ ஊறுமா, 1.5 கிலோ போடுமா மடமா
1.5 கிலோ போதுமா?
பத்தல.
அவங்களே கேள்வி கேட்பாங்க, அவங்களே பதில் சொல்லுவாங்க. திரும்பி அவங்க ஒரு கேள்வி கேட்டு கடைசியில நான் தான் சொன்னேன்ல அப்பவே.
சரி, ஒரு 1/4 கிலோ எடுத்துருமா.
வந்து நின்னது குத்தமாடா.
அப்புறம் பத்தாத போயிடுச்சுன்னா அதுக்கு வேறு திட்டுவீங்க நீங்கள்.
2 கிலோ போடலாமா?
ம் சரி.
மீதி இருந்தா கூட மதியத்துக்கு ஆகாது, நைட்டுக்கு வேணா நம்ம சுட்டு.
ம், மதியானத்துக்கு வேறு உக்காந்து சுட்டுனுக்குறாங்க. உக்காந்து போ, காலையிலே டயர்ட் ஆகிடும்.
ஓகே, நம்மளோட தீபாவளி ஃபண்டில் கொடுத்த பருப்பு பாருங்க. நம்ம தீபாவளி ஃபண்டில் கொடுத்த உதயம் பருப்பு நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணாம அப்படியே வச்சிருக்கேன். நிறைய பேர் வந்து இனிமே யூஸ் பண்ணாம வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அதோட எக்ஸ்பைரி டேட் முடியறதுக்குள்ள தயவு செய்து யூஸ் பண்ணிடுங்க, அப்புறம் எங்களை குறை சொல்லாதீங்க. ஓகேவா? கொரோனா உளுந்து எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இப்போ வந்து இது ஊறணும். காலையில ஊற வச்சு மறந்துட்டோம்னா ஊற வைக்கிறதுக்கு, அதனால இப்பயே நாங்கள் வந்து ஊற வச்சிடறோம். திடீர் திடீர்னு மறந்துடுவோம் டென்ஷன்ல. அதனால காலையில எப்படி இருக்க போறோம் தெரியல, பரபரப்பா வேலை. ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே முன்னாடியே ஊற வச்சிருவோம். ஓகே, இப்போ இது ஒரு தடவை கழுவிடுமா தானேம்மா? கழுவிட்டு ஊற வச்சிருவா.
ஒரு வாட்டி கழுவிட்டு ஒரு ஒரு வாட்டி
தெரியும், இருந்தாலும் எங்க அம்மா கேட்கணும், இல்லைன்னா திட்டுவாங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
காயில குழ குழன்னு இருக்காங்க.
பார்த்தீங்களா? ஸோ ஒரு வாட்டி உளுந்து வந்து கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி ஊற வைக்கணுமா. அப்படியே கழுவாம ஊற வச்சிட்டோம்னா குழ குழன்னு இருக்குமா. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸ்,
ஆகா, உனக்கு பாடுற பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
எனக்குமே தெரியாது. எங்கள் அம்மா தேங்காய் நோண்டிட்டாங்க. தேங்காய்லாம் நோண்டி கட் பண்ணி போட்டாங்க. நோண்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா காலைல அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இவ்வளோ வேலையும் வந்து நானே எங்கள் அம்மா, அதுக்கப்புறமா வந்து செயல் வீரர் ஒருத்தர் இருக்காரு. அந்த
Thank you your honour, thank you.
செயல் வீரர் பாருங்க, ஒரு தேங்காய் கூட வச்சுக்க மாட்டாரு. கேட்டா கழுத்து வலிக்குது அப்படின்னு.
தேங்காய் உடைக்கிறது ஒரு விஷயமா? எப்போ வச்சுட்டாங்க அங்கே பாரு. அதான் எப்படி சூப்பராக ரவுண்டாக வச்சுட்டாங்க பாரு.
உளுந்து ஊற வச்சாச்சு.
தேங்காய் யாரும்மா வாங்கினது?
அந்த செயல் வீரர் இருக்கிறாங்க.
நான் இல்ல இல்ல இல்ல,
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
ஏ நான் நம்ம பார்த்தே வாங்கல. அவர்கிட்ட எடை போட்டு கொடுங்கன்னு சொன்னோம், அவள்தான் போட்டு கொடுத்துட்டாரு.
வெறும் முறுக்குள் காய் கொடுத்துக்கிறான்.
சட்னிக்குன்னு சொல்லணுமா, அதனால அவர் குத்தாரு.
சட்னிக்கு தான் சொல்லி வாங்க
ஓடி
காட்டு இப்ப பாரு.
பார்க்கறேன்.
பாருங்க. இதுதான் எங்க பொண்ணு. அங்க போ,
அம்மா இங்க பாருமா. அம்மா இது மருதாணி இல்ல, நிஜ மருதாணி இல்ல,
திரும்ப எப்படி
பெண்ணு வச்சு ஸ்கெட்சு வச்சு.
ஆரஞ்சு ஸ்கெட்ச்.
காட்டு.
ஐயோ பைத்தியக்கார குடும்பம்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல.
அப்படி நிஜமா செவந்த மாதிரியே தானே இருக்கு.
ஆமா ஆமா,
அதனால நான் அக்காவுக்கு வைக்கவே தெரியாதான் அவளுக்கு. அம்மா அவளுக்கு கல்யாணத்துக்கு இவ்வளவு தூரம் வைக்கிறாங்களா அம்மா?
உன் கல்யாணத்துக்கு வச்சுக்க.
அம்மா நானும் வச்சுக்கிட்டாமா.
அது எடு, அது எடு.
உன் கல்யாணத்துக்கு வச்சுக்கோ, நீ போ.
ஏய் கீர்த்தி, தயவு செய்து உங்க கல்யாணத்துக்கு ஷாப்பிங்லாம் laddu கூட்டு போவாத கீர்த்தி, என்னால செலவு பண்ண முடியாது.
யோரிக்கு யோரி நானும் வருவேன், நானும் வருவேன். ஏய் நான் ஏய் நீ நோ நோ நோ
ஏய் நோ, நானே வந்துட்டேன். ஏய் நோ,
இங்கே இரு சொல்லு, டைம் ஆயிடுச்சு, தூங்கு.
இங்க
தூங்கு போடு, டமல் போடு, தூங்கு போ.
நீ முதல்ல தூங்கு. தூங்கு. அப்பா நீ ஸ்கிப்பிங்ல இருக்காத, அப்படியே அடி.
என்ன பழக்கம் அது?
என்ன பண்ண போற?
கிப்பிங் கிப்பிங். ஹாய், நம்ம வந்து இப்போ என்ன பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து போட்டு ஒயிட் வாஷ் பண்ணுது. ஆனால் திருப்பியும் நான் சொல்கிறேன், சூஸ் பண்ண இந்த கலர் வந்து நான் சூஸ் பண்ண ஒயிட்டு.
அதான் அது ஒண்ணு.
இந்த ஒயிட்டு நான் சூஸ் பண்ணேன், அதுவும் நான் சூஸ் பண்ணேன். அந்த வாங்க உள்ள ரூம்குள்ள ஃபர்ஸ்ட் போய் பார்க்கலாம். கலர் தான் நான் வந்து சூஸ் பண்ணேன்.
என்னது இது? என்னது இது? ஏய் சுத்துதுப்பா.
ஆல்ரெடி இந்த மாதிரி நான் வச்சிருந்தேன். ஆனால் எங்கள் அப்பாவும் அம்மாவும் தான் எங்கேயும் எடுத்து போட்டுட்டாங்க. ரெட்டு அண்ட் க்ரீன் வச்சிருந்தேன்.
என்னது மோனிஷ்?
எனக்கு வந்து
செப்பல்ல இருக்கே அது என்னது? லைட்லாம் எரியுதுப்பா மோனிஷ் செப்பல்ல.
மேல வந்து
முனீஷ் ஜீப் நான் எடுத்துக்கிட்டா? ஏன் முனீஷ் அப்பாவுக்கு தான் முனீஷ்.
நான் எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன். சரி, அப்படின்னா நான் இது லாரி எடுத்துக்கிறேன்.
அச்சோ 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 அச்சோ. சரி சரி
ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
இதான் என் தம்பி.
சரி, ஏந்திரு.
என்ன போடுன்னு நானே இப்படிதான். சரி, இந்தா இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ.
சரி சரி, அக்கா வச்சுட்டா. சும்மா விளையாடா உன்கிட்ட, சும்மா விளையாடணுமா?
இந்தா.
Ma, I need this, ma.
இதோ லாரி, மோனிஷ் லாரி தான். இந்த பாரு லோடுலாம் இருக்கு பாரு.
அம்மா அப்பா
ம், அப்பா இச்சிட்டாங்களா? அச்சோ. ஆ, அப்பாலாம் எத்துக்கல தங்கம், இங்கதான் இருக்கு பாரு இந்த மோனிஷ் ஜீப்பு.
இதான் வந்து என் தம்பி. இவ ரொம்ப எது வாங்கலான்னு 10 10 அழுவான். இப்ப சாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா
ஏய்
பாருங்க, இந்த மாதிரி அடிப்பா. உட்காருமா. இதான் வந்து என் தம்பி, ரொம்ப சுக்கரும் தம்பி
இறங்கி இறங்கி ஏறின்னு இருக்காதடா நீ.
இறங்கிட்டாரு.
எங்கே போற? அதான் வேறு எங்கன்னா போயிடுவாரு அப்படியே.
நாளைக்கு வந்து என்னோட birthday, அதனால எல்லாருமே விஷ் பண்ணிக்கோங்க. என்னோட birthday வந்து சூப்பராக செலிப்ரேஷன்லாம் பண்ணி எனக்கு வந்து கேக் வெட்டணும். எல்லாருமே காட் கிட்ட வேண்டிக்கோங்க.
கேட்கலாம்
எதுக்கு
அம்மா
கேட்கலாம் வெட்ட வேணாம்.
நீ கேக் வெட்டுறதுக்கு எல்லாரும் வேண்டிக்குவாங்களா?
அம்மா அம்மா அம்மா
நீ தான் கேக்கெலாம் வெட்ட வேணாம், கேக் பீஸ் மாட்டோம் போதும் அப்படின்னு
கேக்கெல்லாம் வெட்டலையே.
அம்மா,
சொன்ன.
ஆ
என்னோட birthday வந்து
பாத்துட்டேன்.
என்ன பார்க்கணும்?
அவர் தொங்கின்னு இருக்காரு பைக்ல, அது பார்க்கணும். பாத்துட்டேன்டி.
பைக்கில் எதுக்கு ஃபுட்பால் பாரேன். இப்போ பாரு வண்டி சாய போகுது, டமால் விட போகிறான் மோனிஷ். எல்லாரும் பாருங்க.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
வா மோனிஷ் பாரு, laddu அழுறா.
laddu என்ன ஆச்சு?
அச்சோ, அப்ப நாளைக்கு உன் கூட விளையாடாது laddu. சரி கா விட்டுடுமே மோனிஷ் பேச்சு, கா விட்டுடு போ. ஆ, நீ சாரி சொன்னாதான் laddu உன் கூட விளையாடும்.
என்ன வெயிட்டாக நான் எடுத்துன்னு வர போகிறேன். சரி நாளைக்கு உனக்கு birthday வா வா.
நாளைக்கு வந்து லட்டுக்கு birthday. நாளைக்கு என்ன டேட்டுமே?
11/12.
டேய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
ஜனவரி 10.
ஜனவரி 10 நாளைக்கு வந்து
ஆ, ஜனவரி 10. ஓகே. ஆ
என்னோட birthday.
ஆ
என் தம்பி பாருங்க.
இவன் தான் எங்களோட பெரிய டிஸ்டர்பன்ஸே. மே நீ வா மே, இப்பதான் உனக்கு ஜனவரி 10 சொல்லிருக்கிறேன், அப்புறமா இதுவாயிடும். சொல்லு.
நாளைக்கு வந்து
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
பேசு பேசு பேசு, நீ கண்டினியூ பண்ணலாம், நீ இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
நாளைக்கு வந்து என்னோட birthday.
பண்ணணும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
நாளைக்கு வந்து என்ன டேட்னா
11.
ஜனவரி வந்து 10. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு எங்கே போவோம்னா, ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறத்துக்கெல்லாம் போயிட்டு அங்கே வந்து வயசான பாட்டிங்கெல்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் டிஃபன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ரோட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் டிஃபன்ஸ்லாம் கொடுத்துட்டு அவ்வளோதான்.
tiffen என்ன கொடுக்கலாமே நாளைக்கு? என்ன கொடுக்க போறோம்?
நம்ம வந்து இட்லி கொடுத்துடலாமா?
இட்லி, அப்புறம்
இட்லி தொட்டுக்க வந்து
சட்னி
சாயந்தரம் வந்துட்டுல அம்மா இட்லிலாம் நிறைய பேர் பிடிக்காது, நம்ம வேணா தோசை சுட்டு குத்துலாமே அப்படி சொல்லுது.
பாருங்க, லாரி யாருன்னா எப்படி ஓட்டுவாங்களா?
லாரி அந்த இடத்துல தொங்கி நிக்குது.
கட்டி போடுறான். பாலாஜி என்ன பண்ணுச்சு தெரியல, அழுதுட்டான்.
பிச்சிட்டியா? இந்த
அப்புறம் நீ திட்டு வாங்குவ அப்பா கிட்ட.
காட்டுறா.
அப்பா அடிச்சிட்டாங்களா?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஏ ஆ இரு இரு, இரு, இரு. என்னாச்சு என்னாச்சு? ரப்பர் பேண்ட் வாங்கிட்டாங்களா? ரப்பர் எடுத்துட்டாங்களா? ம் சரி சரி.
இந்தா ரப்பரு. நீ அங்கே உட்காரு, லாரி ஓட்டலாம். பின்னாடி போ, நல்லா பின்னாடி போ. ஏன் போவாது? போது பாரு, சூப்பராக ஓட்டு.
ஜிப்பு போச்சு. லாரி பிடிக்கலாமா? பிடிக்கலாமா?
நானும் அப்பா ஓட்டுறோம், ஓகேவா?
ஆ
ஐயோ ஏய் பாஜி, 1 2 3.
ஐயோ இப்ப பாரு ஏய் ரொம்ப கோவம் வந்துச்சியா?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
போடு.
வெங்காயம் வந்து வடைக்கு வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், அப்பதான் வந்து காலைக்கு நல்லா இருக்கும்.
ஐயோ
இன்னும் தூங்க மாட்டாங்க. மணி 12 ஆகுது, இன்னும் தூங்க மாட்டாங்க.
7 12 மணி ஆகுது பாரு. காலையில எழுந்து ஃப்ரெஷ்ஷாக இருப்பேன், நல்லா இருப்பேன்.
என்னது மோனிஷ் அது? ரப்பர் அதுல போட்டியா? காட்டு. டேய் பாருடா, போய் தூங்குடா.
போட்டு போடு வா.
காக்கா குருவி எல்லாம் கூட தூங்கிச்சுடா, போடா.
ஐயோ என்னால முடியல.
அவங்களுக்கு வர
பாரு.
இல்லை படா.
டேய், அவர் அசால்ட்டா நினைச்சுன்னுக்கிறீங்க.
எல்லாரும் தூங்க போயிட்டாங்க. லைட்லாம் ஆஃப் பண்ணால் தான் தூங்குவாங்க. அவங்க தூங்கினதுக்கப்புறமா தான் வந்து நாங்கள் எங்கள் வீட்டை வந்து க்ளீன் பண்ணோம். இது வந்து அப்படியே இருக்குது. ஒன்றா ஒன்றா தான் பண்ணின்னு இருந்தோம். அதுக்குள்ளே வேறு வேறு வேலை வந்தனால அப்படி அப்படியே போட்டாச்சு. இப்போ இதை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணால் தான் நாளைக்கு வந்து நம்ம tiffen பேக் பண்ணுறதுக்குலாம் இடம் இருக்கும்.
3 எழுதுற
இல்லைனா வந்து இடம் பத்தாது. அதனால இதை க்ளீன் பண்ணிட்டு தூங்கலாம்.
வேணுமா? வா படுக்கலாம்.
முடியுமா என்னன்னு தெரில. ஒரு 1 hour படுத்து ஏஞ்சிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா திரும்ப மறுபடியும் 3 மணிக்கு ஏஞ்சி tiffen செஞ்சால் தான் காலையில் 8 மணிக்கு இல்லை 9 மணிக்குள்ளே வந்து எல்லாருக்கும் tiffen கொடுக்க முடியும்.
தரா என்னாச்சு?
அது இல்லாமல் கோயிலுக்கு வேறு போகணும் அபிஷேகத்துக்கு. அங்கேயுமே வந்து பிரசாதம் கொடுக்கணும். ஸோ இதே tiffen தான் அங்கேயுமே வந்து கொடுக்க போகிறோம்.
என்னாச்சு?
பார்க்கலாம் எவ்வளோ சீக்கிரம் வந்து எங்களால் பண்ண முடியுது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஒன்று ஏந்திக்க முடியாமல் ஏஞ்சி எங்கே வருது?
இது எங்க அப்பா.
மணி 4:35 ஆகுது. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து பத்துக்கலாம் வந்து.